சற்று முன் Csk டீமிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த வருடம் ipl கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் ஆக போகிறது என்றே சொல்லலாம். ipl வைப்பு வந்துட்டு தொடங்கிருச்சுங்க. ஆனால் தொடங்கினாலும் சென்னை அணிக்கு ஒரு பலத்த அடி என்னென்னா பின்னடைவு. Conway வந்துட்டு இன்ஜுரி. ஆனால் Dhoni சமாளிச்சிருவார்னு வைங்களேன். Dhoni அதுக்கு வேற லெவல் பிளான் போட்டிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிரானாவும் மிகப்பெரிய இன்ஜுரி. ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதாவது திறமையானவன் கையில் கிடச்சா, அதாவது என்ன சொல்கிறது, சார்ப் இல்லாட்டினாலும் அந்த கத்தியை சார்பாக்கிடுவார். அதுதாங்க Dhoni கேப்டன்சி. ஆனால் பதிரானா செம்ம டேலண்ட் பிளேயர் தான். அவரோட திறமையை வந்துட்டு இலங்கையால் புரிஞ்சுக்கிற முடியலை, இலங்கை டீமால். ஓகேவா, அங்கே வந்துட்டு சார்ப் கத்தியாக இருந்தாலும் மொட்டை கத்தியை ஆக்கி விட்டுறாங்க. பதிரானா மனதளவில் வந்துட்டாருங்க. கடைசி அவர் பங்களாதேஷ்க்கு எதிரான சீரீஸில் 4 ஓவருக்கு 56ன்னு அதையே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸே வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, தர லோக்கலாக இருந்தது என்று தான் சொல்லணும். செட்டே ஆகலைன்னு வைங்களா, அவரே மனசு நொந்துட்டார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஓகேவா, அவர் இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆக கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகும்னு சொல்லப்படுகிறது. அதாவது ipl வந்துட்டு ஒரு புதிய ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க 24 IPL. அதாவது ஒரு பவுன்சர் தானே போட முடியும், 2 பவுன்சர் வந்துட்டு போட்டுக்கலாமாமா ஃபாஸ்ட் பவுலர். ஓகேவா, அப்போ அதை வந்துட்டு சாதகப்படுத்தியிருக்காருங்க. முல்லை முள்ளால் தானே எடுக்கணும், அதுதான் Dhoni யோட யுக்தி என்றே சொல்லலாம். அந்த யுக்தியை எப்படி கையாண்டிருக்காருன்னா உங்களுக்கே தெரியும், ஹேசல்வுட் செம்ம பவுலருங்க, டாலா இருப்பார், மெக்ராத் மாற்றி பவுலிங் போடக்கூடியவர். அவருக்கு அசால்ட்டாகவே வர்றது அந்த பவுன்சர் தான். ஓகேவா, சேம் டைம் சூழலுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணுவார். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தாங்க, மொட்டை கத்தியும் Dhoni பக்கத்தில் வரும்போது அது சார்பாக மாறிடும், சார்பான வாழாக மாறிடும் வைங்களேன். பெங்களூரில் அவர் சரியான பந்து வீச்சு போடவில்லை என்றாலும் போன சீசன் ஹேசல்வுட், பட்டு சென்னை டீமில் அவர் சிறப்பாக பந்து வீசியிருக்காருங்க. இந்த நிலையில் பதிரானாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஹேசல்வுட்டை Dhoni பிக் பண்ண போகிறதா ஒரு முக்கிய, அதாவது Csk பிக் பண்ண போகிறதா ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. காரணம் என்னென்னா, 2 பவுன்சர் போடும்போது ஒரு ஓவருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹேசல்வுட் வந்துட்டு செட்டாக இருப்பார் என்றே சொல்லாங்க. அதனால ipl ரூல்ஸை கால்குலேட் பண்ணி தான் இவரை கன்மாதி ஹேசல்வுட்டை தூக்கியிருக்கார் என்றும் ஒரு முக்கிய செய்தி வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Dhoni எது பண்ணாலும் அதற்கு பின்னாடி 1000 அர்த்தம் இருக்குங்க. ஹேசல்வுட் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ விலை கொடுத்தாலும் அனுபவத்தை மட்டும் வாங்க முடியாதுன்னு. அந்த அனுபவம் Dhoni க்கிட்டேயும் இருக்குது, ஹேசல்வுட்கிட்டேயும் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. பதிரானாவுக்கு ஒரு மாற்று வீரராக ஹேசல்வுட் சரியான பிக்கா Csk டீமில். உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் அதாவது cskvsrcb முதல் மேட்ச்சில் வந்துட்டு யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது, உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.